ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். ஆரிய வைசிய சமூகத்தைச் சார்ந்த ஒருவர் தற்போது chennai யில் மிகவும் பிரபலமாக இருக்கும் music academy தோன்ற காரணமாக இருந்தவர்களில் இவரும் ஒருவர் அப்படின்னு அறியும் பொழுது நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு இல்லையா? அவரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பெயர் jalatarangam எஸ் ரமணைய செட்டி. அவர் வாழ்ந்து வந்த அவருடைய வீட்டை தான் இந்த பழைய ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்பொழுது அந்த வீடு எப்படி இருக்கிறது அப்படின்றத கூட நம்ம பார்க்கலாம். இவர் யார் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இவர் மிகவும் வசதிமிக்க ஒரு குடும்பத்தில் சூரி செட்டி அவர்களுக்கு பிறந்தார். ஐம்பது பார் முப்பது thathamuthiappan street, George டவுனில் வசித்து வந்தார். கர்நாடக சங்கீதத்தில் ஒரு வித்வானாக இருந்தார் என்று கூட சொல்லலாம். இவருக்கு பல இசைக்கருவிகளை வாசிக்க தெரியும். நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன் கேளுங்களேன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். Violin, flute, harmonium and kanjira ஆகிய வாத்தியங்களை வாசிப்பதில் இவர் வல்லவர். ஆனால் இவருக்கு jalatarangam அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஒரு மாஸ்டராக இருந்தார். கர்நாடக இசையின் மீது உள்ள ஆர்வத்தின் காரணமாக தன்னுடைய வீட்டின் மாடியிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில், அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா music academy போன்ற ஒரு இடங்கள் இல்லை, அதனால் வீட்டின் மொட்டை மாடியில் கர்நாடக இசைக்கலைஞர்களை அழைத்து ராமநவமி அப்பொழுது கச்சேரி நடத்தி அவர்களுக்கெல்லாம் நிறைய பரிசுகள் அளிப்பாராம். கர்நாடக இசையையும் பரதநாட்டியத்தையும் பேணி காக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் chennai யிலே இருந்த இசை பிரியர்களுக்கு ஏற்பட்டது. அவர்கள் டாக்டர் ராமராவ் அவர்களுடைய தலைமையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி ஒன்றை அமைத்தார்களாம். அதில் மிகப்பெரிய ஜாம்பவான்களான அரியக்குடி ராமானுஜமையங்கார், பிடாரம் கிருஷ்ணப்பா ராவ், புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை போன்றவர்களுடன் jalatarangam ரமணையா செட்டியும் அதில் ஒரு உறுப்பினராக இருந்தாராம். இவர்கள் ஆலோசனையின்படி music academy முதல் முறையாக பதினெட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒய்எம்சிஏ ஆடிட்டோரியம் எஸ்பிளாண்டாவில் தொடங்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜவஹர்லால் நெஹ்ரு இப்பொழுது mylapore இல் இருக்கின்ற music academy பில்டிங்கிற்கு அடிக்கல் நாட்டினார் என்று கூறுகிறார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டிசம்பரில் இருந்து இது பயன்பாட்டிற்கு வந்தது.
உங்கள் அனைவருக்குமே தெரியும், டிசம்பர் மாதம்னாலே சரி மார்கழி உற்சவம் அப்படின்ட்டு மியூசிக் அகாடமியில் அனல் பறக்கும். வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வந்து இந்த கச்சேரியை பார்த்து ரசிப்பார்கள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி jalatarangam கச்சேரியை ரமணையா அவர்கள் செய்திருக்கிறார். கர்நாடக இசை கலைஞர்களுக்கு வாரி வாரி வழங்குவதில் மிகப்பெரிய வள்ளலாக இவர் திகழ்ந்தாராம். குறிப்பாக பார்த்தீர்களேயானால் இசைக்கலைஞரான வீணை தனம்மாள் அவர்கள் இவர்களுடைய வீட்டில்தான் சில காலம் தங்கியிருந்தார் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, பிரபல மிருதங்க வித்வான் பழனி சுப்பிரமணிய பிள்ளை மற்றும் கர்நாடக இசை பாடகர் சித்தூர் சுப்பிரமணிய பிள்ளை அவர்களும் இவருடைய ஆதரவை பெற்றார் என்றும் கூறுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இவருக்கு டிடிகே அவார்டு வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். இவரை பற்றி இன்னொரு சிறப்பான செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சவேரி ராகத்தில் பாடும்பொழுது வித்வான்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதாம். அதை நீக்க கர்நாடக இசை மேதையான வித்வான் மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் தலைமையில் ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டது. அதில் இவர் உறுப்பினராக இருந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார் என்பதை அறியும் போது இவருடைய இசை ஞானம் நமக்கு தெளிவாக தெரிகிறது அல்லவா? நம் சமூகத்தை சார்ந்த ஒருவர் கர்நாடக இசையில் இந்த அளவிற்கு உயர்ந்த ஞானம் பெற்று இருந்தார் என்று அறியும் பொழுது உண்மையிலேயே நமக்கு மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போது கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், நம்முடைய ஏவிஆர் ஜுவல்லர்ஸ் நம் சேலம் சங்கீத வித்வத் சபாவுடைய தலைவி திருமதி ஏவிஆர் சுகஞ்சி சுதர்சனம் அவர்களுடைய முயற்சியினால் சேலத்தில் வருகிற ஒன்று ஐந்து இருபத்தைந்து முதல் ஆறு ஐந்து இருபத்தைந்து வரை சேலத்தில் திருவையாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற கர்நாடக சங்கீத வைபவம் நடைபெறும் அப்படின்ற செய்தியை நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நாம் எப்பொழுதும் காக்க வேண்டும். இந்த பதிவிலே இசை ஞானி, இசை மேதை, நம் சமூகத்தை சார்ந்த jalatarangam Ramaniah Chetty அவர்களுடைய சிறப்புகளை நாம் பார்த்தோம். ஆனால் அவருடைய வாரிசுதாரர்கள் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவரை பற்றி தெரிந்தவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜலதோஷம் பிடிச்சிக்கோங்க.